Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
நம்ம சேனலில் பாக்கெட் மாவுலேயே கொழக்கட்டையெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த காலத்துலேருந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மாதிரி பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி மேல் மாவு கிளறி கொழக்கட்டை பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உளுத்தங்கொழக்கட்டை, தேங்காய் பூர்ண கொழக்கட்டை, இது ரெண்டும் தான் எப்போதுமே எல்லாருமே பண்ணுவாள் காமனாக. அந்த ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டாக காலமே பண்ணால் ராத்திரி வரைக்கும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். எப்படி பண்ணாலும் பார்க்கலாமா?
கொழக்கட்டைக்கு 2 அழாக்கு மாவு பச்சரிசி நனைச்சி வச்சுக்கலாம். 2 தடவை களைஞ்சிட்டு நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை மூடி 2 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். பூர்ண கொழக்கட்டைக்கு 1 டம்ளர் உளுந்து ஊற வச்சுக்கலாம். 2 தடவை களைஞ்சிட்டு நல்லா தண்ணி விட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா பூர்ணம் பண்ணலாம். தேங்காய் பூர்ண கொழக்கட்டைக்கு இந்த கப்பில் 3/4 கப்பு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரையை விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் வெல்லம் எடுத்த கப்பில் 1 கப்பு வழிய வழிய ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து 1 நிமிஷம் வரட்டிக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரம் வற்றி பாகோடு சேர்ந்து இங்கே வரலாம். இது நல்லா வறண்டாச்சு, ரெடியாக எடுத்து இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1 ட்ராப் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா நம்ம பூர்ணம் ரெடி. வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூடு ஆறினதும் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த பச்சரிசி நல்லா ஊறியாச்சு. இதை மிக்சியில் சேர்த்து ஊற வச்சுருந்த தண்ணியவே விட்டு இந்த மாதிரி நல்ல வெண்ணெயாக அரைச்சாச்சு பாருங்க. நல்ல வெண்ணெயாக இருந்தால் தான் நல்ல மாவு சூப்பராக வரும். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை இந்த வாணலியில் சேர்த்து அரிசி ஊற வச்சு வச்சுருந்த இந்த தண்ணியவே கொஞ்சம் மிக்சியில் விட்டு மிக்சி அலம்பி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட பக்குவம் பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. நான் 1க்கு 2 பங்கு தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணியை தான் இதில் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்சம் கைவிடாமல் கிண்டணும். இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு, இதில் கொஞ்சம் ஆயில். இதுக்கு ஸ்லோ ப்ராசஸ் தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிண்டணும். ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு விதமாக தண்ணியே இருக்கும். நான் எடுத்த அரிசி 2 பங்கு தண்ணியே இருக்கும். இப்போ நம்ம மாவு ரெடி பாருங்க, வெந்தாச்சு. இதை மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோன்னாக்கா நல்லா சூப்பராக ஜோராக உருட்டை வரும். இது கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே பூரணம் பண்ணிக்கலாம். உளுத்தங்குழக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எப்படி வேணால் சொல்லலாம். இப்போ அதுக்கு நனைச்சி வச்சுருந்த உளுந்து நல்லா ஊறியாச்சு. இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்துக்கிறேன்.
காரத்துக்கு 4 பச்சை மிளகா, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சின்னு வரலாம். இந்த மாதிரி அரைச்சதை இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணிவிட்டு வாணலியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இதை வச்சு மூடி மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது வேக வச்சுருந்தது உளுத்தங்குழக்கட்டைக்கு நல்லா வெந்தாச்சு. இது சூடாக இருந்ததும் உளுத்தங்குழக்கட்டை இதெல்லாம் எடுத்தாச்சு. இதை நல்லா உதுத்து வச்சுக்கலாம். உளுத்தங்குழக்கட்டைக்கு வேக வச்சுருந்ததை வாணலியில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இந்த உதுத்த உசிலியை சேர்த்துடலாம். இதை நல்லா சேர்த்து கலந்து விட்டால் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம், நான் புழியலை. இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின பச்சை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும். உளுத்தங்குழக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி. சூடு ஆறுனதும் இதை குழக்கட்டையாக பிடிச்சிக்கலாம்.
தேங்காய் பூர்ணம் சூடு ஆறியாச்சு.
நல்லா சின்ன சின்னதாக
ஒன்று போல் உருட்டி எடுத்துட்டாச்சு. உதுத்து வச்சுருந்தேன் இந்த உளுத்தம் உசிலி சூடு ஆறியாச்சு. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீளமாக உருண்டையாக பிடிச்சிக்கலாம். மேல் மாவு கிளறி வச்சுருந்தோம் இல்லையா, அது சூடு கொஞ்சம் ஆறியாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கொஞ்சம் கூட உருண்டை கட்டிலாம் இல்லாமல் சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போது இந்த மாவுலேயே எலுமிச்சங்காய் அளவு மாவு எடுத்து சொப்பு மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியுமா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை தொட்டு தொட்டு இந்த மாதிரி பண்ணினா சூப்பராக வரும். இப்போது தேங்காய் பூர்ணத்தை உள்ளே வச்சு இதை கவர் பண்ணி முனைஞ்சிடலாம். கேப்பெல்லாம் இல்லாமல் ஜோராகவே முனைய வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே உள்ள பூர்ணம் கசிஞ்சு வெளியில் வராது. நல்லா ஸ்மூத்தாக ஜோராக இந்த மாதிரி உருட்டி இதே மாதிரியே சொப்பு பண்ணி பண்ணி எல்லாத்தையுமே முனைஞ்சு எடுத்துக்கலாம்.
இட்லி தட்டில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி வச்சு ஒரு லிட்டு போட்டு மூடி 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம்.
தேங்காய் பூர்ண குழக்கட்டை வேகட்டும். அதுக்குள்ளே இது போலவே உளுத்தம் பூர்ண குழக்கட்டைக்கு கொஞ்சம் நிறைய மாவு எடுத்து இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். தேங்காய் பூர்ண குழக்கட்டை வெந்தாச்சு. இதை வெளியில் எடுத்து சூடு ஆறுனதையும் எடுத்து காட்டுறேன்.
உப்பு குழக்கட்டை ஃபுல்லாக பிடிச்சாச்சு. இதை ஆவியில் வச்சு வேக விட்டலாம். இந்த மாதிரி அடுக்கிட்டேன். இதை லிட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம்.
தேங்காய் பூர்ண குழக்கட்டை சூடு ஆறியாச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கண்ணாடி மாதிரி எவ்வளோ ஜோராக இருக்குது பாருங்க. அதே சமயம் ஒரு துளி கூட வெடிப்பே வரல. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக அருமையாக குழக்கட்டை ரெடி. ஆவியில் வச்சு உடனே எடுத்தானாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், பிஞ்சு போகும். கொஞ்சம் சூடாக ஆறினதுக்கப்புறம் எடுத்தால் தான் அதை எடுக்க வரும். பஞ்சு போல் சூப்பராக இருக்குது.
இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு, வந்துடுத்து. இதை வெளியில் எடுத்து உடனே எடுத்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் ஒட்டாமல் வரும். எடுத்து வச்சுருந்தது நல்லா சூடு ஆறியாச்சு பாருங்க. ஜோராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.
ஆறினா இந்த மாதிரி எடுக்க வரும். இப்போ நம்ம உளுத்தம் பூர்ணம் கொழக்கட்டை ரெடி.
பஞ்சு போல் தேங்காய் பூர்ண கொழக்கட்டை, உளுத்தம் பூர்ண கொழக்கட்டை ரெண்டுமே ரெடி. சூப்பராக இருக்குது. நம்ம சேனலில் விதவிதமாக கொழக்கட்டை பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். கடலப்பருப்பு கொழக்கட்டை, பிடி கொழக்கட்டை, பாசிப்பருப்பு கார கொழக்கட்டை, பாசி பயிரில் ஸ்வீட் கொழக்கட்டை, கோதுமை மாவில் பிடி கொழக்கட்டை எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக பண்ணுற மாதிரி நெய் கொழக்கட்டையும் ரெண்டு வகையாக செஞ்சு காமிச்சிருக்கேன். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கொழக்கட்டையெல்லாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.